ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பேச்சுலர் ஸ்பெஷலுங்க. ஏன் பேச்சுலர் மட்டும்தான் செய்யணுமா, நாங்களாம் செய்யக்கூடாதான்னு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கேட்காதீங்க. கண்டிப்பாக எல்லாருமே செய்யலாம். ஏன் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப தேடாமல் அரைக்காமல் சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிரேவி. அதுவும் வெண்டைக்காவில் பிஞ்சு பிஞ்சியாக வெண்டைக்காய் அருமையாக இருக்குங்க. அதில் இதை செஞ்சுருக்கேன். நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலை விட சூப்பராக இருக்கும். நம்ம வீட்லேயே செய்கிறதால ஹைஜீனிக்காக ஹெல்த்தியாக நல்ல பொருட்களை நம்ம யூஸ் பண்ணுறதால ரொம்ப அருமையான ஒரு கிரேவியாக இருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். மொத்தமே ஃபார்ட்டி மினிட்ஸில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு சண்டே மார்னிங் சப்பாத்திக்கு ஏதாவது ஒரு சைட் டிஷ் செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரை மயக்கத்தில் எங்கள் ஹஸ்பண்ட் வாக்கிங் கிளம்பிட்டு இருக்கும்போது சொன்னேன், ஏதாவது காய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா டோட்டலாக சூப்பராக வாங்கிட்டு வந்திருக்காருங்க வெண்டைக்காய். அதுவும் நல்லா பிஞ்சு பிஞ்சாக வாங்கிட்டு வந்துட்டார். வெண்டைக்காவை பார்த்து மயங்குறதா இல்லை காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, உருளைக்கிழங்குன்னு வாங்கிட்டு வராமல் இதை வாங்கிட்டு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு யோசிக்கிறதா, சரி நோ யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்டைக்காவில் ஒரு சூப்பராக ஒரு கிரேவி செஞ்சிடலாம். இது வந்து எப்படி அப்படின்னா சண்டேல ரிலாக்ஸாக டக்குன்னு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இந்த கிரேவி நான் தோசைக்கும் யூஸ் ஆகும், சப்பாத்திக்கும் யூஸ் ஆகும். அது போல் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இது வந்து ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்காரு. நான் சாம்பார் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இதை செய்ய போகிறேன் பாருங்க. நல்லா பிஞ்சு பிஞ்சா சூப்பராக இருக்குது. இப்போ நான் இதை கட் பண்ணி இது மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. மொத்தமே ஒரு ஒன் ஹவர்க்குள்ளேயே டிஃபன் ரெடி பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வானலி வச்சிருக்கேன். வானலி வச்சுட்டு இதில் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து அதிகம் விட வேண்டிய அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து இது ரெண்டு தரம் நம்ம வதக்க போகிறோங்கிறதால நான் கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். இப்போ இந்த எண்ணெயில் இந்த வெண்டைக்காவை ஃபர்ஸ்ட் நாம வதக்கி எடுத்துக்கலாம். இது சைட் பை சைட் வதங்கும் போது இப்போ நான் ரெண்டு வெங்காயம் சாப் பண்ண போறேன். இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். ஆனால் கம்மி போட்டு வதக்கிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் பொறுமையா, எண்ணெய் வந்து நம்ம கம்மியா கம்மியா செலவு பண்றோம் அப்படிங்கிற ஐடியா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் சன்ன அனல் போட்டு கொஞ்சம் நிதானமா பொரிச்சு எடுக்கணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தி எண்ணெய் விட்டு அனல் ஜாஸ்தி போட்டு கூட நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக விட்டதால இப்போ இதை நல்லா நிதானமாக வதக்கி எடுத்துக்கிறேன். இந்த பசத்தன்மை குறையணும், வெண்டைக்காயில இருக்கிற பசத்தன்மை குறையணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு நான் வெங்காயம் சாப் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம உப்பும் தெளிக்கக்கூடாது, அதே போல மூடியும் வைக்கக்கூடாது. எது செஞ்சாலும் உங்களுக்கு வத வதான் ஆயிடும் வெண்டைக்காய். இது மாதிரி இருக்கணும், நல்லா ரோஸ்டா இருக்கணும். வெண்டைக்காவோட பசம் மட்டும் குறையணும். அதனால நம்ம இது மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துல மாத்திடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுல கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெயோட கொஞ்சம் நெய், பட்டர், நெய் உங்ககிட்ட எது இருக்கோ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் குட்டி ஸ்பூனாக இருக்கிறதால நான் ரெண்டு தரம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது சூடானதுமே இதில் வந்து சீரகம் மட்டும் போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சம் போட்டு இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயம் சாப் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இதில் வந்து சீரகம் பொரியும் போது சாப் பண்ண வெங்காயம் ரெண்டு வெங்காயம் சாப் பண்ணியிருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் சாப் பண்ண வெங்காயம். இப்போ இதை உப்பு தெளித்து மூடி வைக்கலாம். எதுக்கு உப்பு தெளிக்கிறது அப்படின்னா எண்ணெயும் கம்மியாக இருக்கும், அதை மீன் டைம் வந்து ஜல்தியாகவும் உங்களுக்கு குக் ஆகும், நல்லா கிளாஸியாக நல்லா இருக்கும். இது வந்து நான் மெயினாக பேச்சுலர்ஸ்க்கு அப்படிங்கிறதுக்கோசம் நான் இந்த டீட்டெயில் எல்லாம் சொல்கிறேன். பேச்சுலர்ஸ் அப்படின்னா அவங்க ரொம்ப பெருசாக சமைச்சிருக்க மாட்டாங்க, அதுக்கோசமே அவங்களுக்கு சில டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன் நான். இப்போ இது வதக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இதை மூடி வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஒரு தரம் கலந்து விடுங்க மத்தியில். இது ஃபர்ஸ்ட் டைம் கலந்து விடுறதுக்குள்ள நாம ஒரு சின்ன விஷயம் இதோட சேர்க்கணும். இப்போ இதுக்கு வந்து இஞ்சி கொஞ்சமா இஞ்சி இடிச்சு வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து இது மாதிரி போடும்போது ஃப்ளேவர் நல்லா இருக்கும். பூண்டு வந்து இது மாதிரி ஒன்று ரெண்டா இடிச்சு போடுங்க. இதை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அனல் வந்து இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப நேரம் வதங்கிறதுக்கு விட வேண்டியது அவசியம் இல்லை. இது நல்லா சாஃப்டா குவிக்காகவும் வதங்கணும், உப்பு தெளிச்சிருக்கிறதால. இப்போ இதுல வந்து கஸ்தூரி மேத்தி இப்பவே போடும்போது இதனுடைய சுவை நல்லா சேரும். கடைசியில போடும்போது உடனே சாப்பிட்டோம் அப்படின்னா கசப்பெடுக்கும். இப்போ நாம இது மாதிரி ஸ்டார்டிங்லேயே போட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை மூடியே வைக்கலாம், இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் தக்காளி பியூரி ரெடி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி காம்பு எடுத்துட்டு ரெண்டு தக்காளி ரன் பண்ணி பியூரி ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் இதை ஹாட் வாட்டரில் போட்டு பிளான்ச்சிங் பண்ணி தோல் எடுத்துட்டு அரைச்சிக்கலாம். இது மாதிரி அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த இதில் வந்து ட்ரை மசாலாஸ் எல்லாம் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ இது ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அதோட கரம் மசாலா பவுடர் இது அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதோட வர மிளகாத்தூள், நாம் வந்து பச்சை மிளகா ஒன்று சின்னதாக போட்டிருக்கோம், கொஞ்சம் காரத்துக்கு வர மிளகாத்தூள், அதோட தனியாத்தூள். இது வந்து எப்படி அப்படின்னா கிரேவி எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தனியாத்தூள் நாம சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு தரம் கலந்து விட்டுருங்க. இது போடும்போது அனல் கம்மியாக வச்சுக்கோங்க. அதிகம் போட்டிங்க அப்படின்னா தீஞ்சிடும், அடி பிடிச்சது அப்படின்னா அதோடைய ஃப்ளேவரே கெட்டு போயிடும், அரோமா எல்லாமே வீணாக போயிடும். இப்போ இது ஒரு தரம் கலந்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த பியூரியை இதில் சேர்த்துடுங்க. இப்போ அதே கப்பில் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இது இந்த தக்காளி ஜூஸ் வந்து நல்லா இதோட சேர்ந்துடணும், நல்லா சுண்டி வரணும். இது மாதிரி இது கொஞ்சம் சுண்டுறதுக்குள்ள நாம முந்திரி பேஸ்ட் கொஞ்சம் ரன் பண்ணிக்கலாம். இப்போ இதுல வந்து நம்ம ஹோட்டல்ல நம்ம பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ்ல சர்வ் பண்ற மாதிரி ஒரு லுக் வேணும் அப்படின்னா பாருங்க, வெங்காயத்தை நம்ம கட் பண்ணும்போது இந்த மேலே இருக்குல்ல அந்த லேயரை வந்து ஒரு ரெண்டு மூணு நம்ம கட் பண்ணி திக்கா இருக்கிற லேயர்ஸை இது மாதிரி கட் பண்ணிட்டு இப்போ இந்த ஸ்டேஜ்ல இதுல சேர்க்கணும். இப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்ம ரெஸ்டாரண்ட்ல கொடுக்குற மாதிரியே பார்க்கும்போது ரொம்ப அப்படியே டெம்டிங்கா இருக்குங்க. அது மாதிரி சூப்பரா இருக்கும். இது வந்து ஆஃப் குக் தான் ஆகணும். அதனால நாம் இப்பதான் போடணும் இதை. இப்போ இது கொஞ்சம் சுண்டட்டும். இந்த தக்காளி வந்து நல்லா அதோட சேர்ந்துக்கணும். அதனால பச்சை வாசனை போற வரைக்கும் இது வதங்கட்டும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கிற நேரத்துல நம்ம ஒரு பத்து முந்திரிய நல்லா நைஸா ரன் பண்ணி எடுத்துக்கலாம் தண்ணி விட்டு. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தக்காளி ஜூஸ் மொத்தம் நல்லா இதோட சேர்ந்துடுச்சு, வதங்கி நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த டைம்ல நாம இந்த வெண்டைக்காய் சாப் வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காவை போட்டுட்டு நாம ரன் பண்ணி வச்சிருக்கிற முந்திரி பேஸ்ட், இந்த முந்திரி பேஸ்டோட கொஞ்சம் மிக்சியில தண்ணி விட்டு அதையும் ஊற்றிடுங்க. இப்போ நம்ம இதுக்கு எவ்வளோ உப்பு போடணுமோ அதை உப்பு போட்டுடலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தோம் வெங்காயம் வதங்கிறதுக்கு. இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அது போல நம்ம எடுத்துக்கலாம். அதாவது சாகியா வேணும் அப்படின்னா அது மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ட்ரையா வேணும் அப்படின்னாலும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். அதாவது சாகியா வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வதக்கினோம் அப்படின்னா நல்லா சாகியாவே இருக்கும். உங்களுக்கு விழுது நல்லா இருக்கும், நிறைய இருக்கும். சாதத்துக்கு கூட நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். தயிர் சாதத்துக்கு வச்சுக்கலாம், பிரெட் டோஸ்ட்டுக்கும் நல்லா இருக்கும். அது மாதிரி இது பல விதங்கள்ல யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது இன்னும் கொஞ்சம் இந்த தண்ணி ஊற்றிருக்கிறதால அந்த முந்திரி பேஸ்ட் வந்து எல்லாத்தோடையும் சேர்றதுக்கு நம்ம கொஞ்ச நேரம் விடலாம். இப்போ கொஞ்சம் அனல் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அஞ்சு நிமிஷமா இது கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம இதை டேஸ்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கச்சிதமாக இருக்குது. எனக்கு உப்பு மட்டும் பத்தலை, அந்த உப்பு மட்டும் தெளிச்சுக்கிறேன். நம்ம சேர்த்துருக்கிற தக்காளி எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு டைம் காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது எட்டு நாற்பது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எட்டு நாற்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன், ஒம்பது இருபதுக்கு முடிஞ்சிடுச்சு. இப்போ நாம சப்பாத்தி பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடலாம். இப்போ பாருங்க, நாம வந்து எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கிறதால மேலே எண்ணெய் வரல. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இப்போ நான் வந்து மொத்தமே இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நெய் எல்லாம் கலந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஆனால் ஆரோக்கியத்துக்கு எண்ணெய் தேவையில்லைங்க. கம்மியாக யூஸ் பண்ணுற வரைக்கும் எண்ணெய் உடம்புக்கு நல்லது. இப்போ இதில் கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் என்ன வேரியேஷன் செய்யலாம் அப்படின்னா, இந்த வெண்டைக்காவுக்கு பதில் நீங்கள் காலிஃப்ளவர் போடலாம், பொட்டேட்டோ போடலாம், பொட்டேட்டோவோட பச்சை பட்டாணி போட்டுக்கலாம், இல்லை மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் கேரட் பீன்ஸ் அதெல்லாம் ஸ்டீம் பண்ணிட்டு இதெல்லாம் வதக்கி முடிச்சுட்டு அதோட சேர்த்துக்கலாம் நம்ம. அது மாதிரி இதில் நிறைய வேரியேஷன் செஞ்சுக்கலாம். பேஸ் இதுதான். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பிகினர்ஸ்க்கு, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு, அது மாதிரி சமயங்கள்ல, அதே போல் செய்யறதுக்கு டைம் இல்லை ஆனால் குவிக்காக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறவங்களுக்கு இந்த கிரேவி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட இருக்கு, வாங்க சாப்பிடலாம்.